வணக்கம். இது வடலியின் இரவு நேர பிரதான செய்திகள். செய்திகளோடு இணைந்து கொள்ளும் நான் ரேகா சுஜேந்திரன். முதலில் தலைப்பு செய்திகள்.
இலங்கையில் சுதந்திர தினத்திற்கான அனைத்து ஏற்பாடுகளும் தயார். திருவள்ளுவர் தமிழராக பிறந்தமை எங்களுக்கு பெருமை என வடக்கு மாகாண ஆளுநர் பெருமிதம். அல்பேனியாவிலிருந்து இத்தாலிக்கு கொண்டு செல்லப்பட்ட அகதிகள்.
தொடர்வன விரிவான செய்திகள். எழுபத்தி ஏழாவது சுதந்திர தினத்தின் விழா நாளை காலை சுதந்திர சதுக்கம் மற்றும் சுதந்திர பிரதேசத்தை மையமாக கொண்டு நடைபெறவுள்ளது. நாளை பாதுகாப்புக்காக ஆயிரத்திற்கும் மேற்பட்ட போலீஸ் அதிகாரிகள் ஈடுபடுத்தப்பட உள்ளதாக இன்று காலை நடைபெற்ற சிறப்பு ஊடகவியலாளர் சந்திப்பில் பேசிய போலீஸ் ஊடக பேச்சாளர் சிரேஷ்ட போலீஸ் அத்தியட்சர் உத்திக மனதுங்க தெரிவித்துள்ளார்.
அதன்படி அங்கு வருபவர்கள் பரிசோதிக்கப்பட்டு பின்னர் சுதந்திர தின விழாவிற்கு அனுப்பப்படுவார்கள் என கூறிய ஊடக பேச்சாளர், சுதந்திர தின விழாவில் ஏராளமானோர் பங்கேற்பார்கள் என்றும் எதிர்பார்க்கப்படுவதாகவும் கூறினார். நாளை விசேட போக்குவரத்து திட்டம் அமல்படுத்தப்பட உள்ளதாகவும் போலீசார் தெரிவிக்கின்றனர். அனைத்து அழைப்பாளர்களும் காலை ஏழு மணிக்கு முன்னதாக உரிய இடங்களுக்கு சென்று தங்களது இருக்கைகளில் அமருமாறு கேட்டுக்கொள்ளப்படுவதாக வீதி பாதுகாப்பு பிரிவிற்கு பொறுப்பான பிரதி போலீஸ் மா அதிபர் இந்திக ஹப்புகொட தெரிவித்தார். இதற்கிடையே சுதந்திர தின விழாவை காண வரும் பொதுமக்கள் பௌத்தலோக மாவத்தை வழியாக வந்து பின்னர் ரூபவாகினி வளாகத்திற்கு அருகில் சோதனை செய்யப்பட்டு ஆசனங்களில் அமர்த்தப்படுவார்கள் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. பொது நிர்வாகம், மாகாண சபைகள் மற்றும் உள்ளூராட்சி அமைச்சகம் இந்த ஆண்டு சுதந்திர தின விழாவை குறைந்த செலவில் பொதுமக்களுக்கு ஏற்படும் அழுத்தங்களை குறைத்து அதிக பொதுமக்களின் பங்கேற்புடன் நடத்த திட்டமிட்டுள்ளது. இந்த ஆண்டு சுதந்திர தின விழாவிற்கு ஆக முப்படைகளின் உறுப்பினர்களின் எண்ணிக்கை நாற்பது சதவீதம் குறைக்கப்பட்டுள்ளதுடன் அணிவகுப்புக்கு முப்படை கவச வாகனங்களை பயன்படுத்தாமல் இருப்பதற்கும் தீர்மானிக்கப்பட்டுள்ளது.
வள்ளுவர் பிறந்தமையால் தமிழ்நாட்டுக்கு எவ்வாறு பெருமையோ அதே போல திருக்குறள் வளாகம் யாழ்ப்பாணத்தில் அமைந்ததால் யாழ்ப்பாண மண்ணுக்கும் பெருமை என வடக்கு மாகாண ஆளுநர் என் வேதநாயகன் தெரிவித்தார். மாவிட்டபுரத்தில் திருக்குறள் வளாகம் திறந்து வைக்கப்பட்டதை தொடர்ந்து செஞ்சொற் செல்வர் கலாநிதி ஆறு திருமுருகன் தலைமையில் இடம்பெற்ற நிகழ்வில் வடக்கு மாகாண ஆளுநர் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கும் போதே இவ்வாறு தெரிவித்தார்.
ஏனையோரால் நினைத்து பார்க்க முடியாத விடயங்களை ஆறு திருமுருகன் சாதித்து வருகின்றார். தமிழுக்கும் சைவத்துக்கும் தனது வாழ்வியை அர்ப்பணித்து அரும் பணியாற்றி வருகின்றார். இந்த இதேவேளை ஏனைய ஆலயங்களுக்கு முன்மாதிரியாக சமூக பணிகளை அவர் முன்னெடுத்தும் வருகின்றார். அதை ஏனைய ஆலயங்களும் பின்பற்ற வேண்டும் என அவர் தெரிவித்துள்ளார். இன்று பலர் கொடையளிக்க தயாராக இருந்தாலும் நிதி மீதான வெளிப்படைத்தன்மை இன்மையால் தயங்குகின்றனர். ஆறு திருமுருகன் மீது கொண்ட நம்பிக்கையால் தான் பலர் நிதி கொடுக்கின்றனர். ஏமாறுபவர்கள் நீண்ட காலத்திற்கு நிலைத்திருக்க முடியாது. அவர்கள் விரைவில் அழிவது இயற்கை. மேலும் திருக்குறள் தமிழர்களுக்கு பெருமை. எந்த காலத்துக்கும் பொருந்தக்கூடிய நூலாக திருக்குறள் அமைந்துள்ளது. எந்த மொழி பேசுவோரும் எந்த மதத்தை பின்பற்றுவோரும் திருக்குறளை படிக்க முடியும். திருவள்ளுவர் தமிழராக பிறந்தமை எங்களுக்கும் பெருமை என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். இதில் யாழ் மாவட்ட செயலாளர் ம பிரதீபன், முல்லைத்தீவு மாவட்ட செயலாளர் அ முகை உமா மகேஸ்வரன், மன்னார் மாவட்ட செயலாளர் கனகேஸ்வரன், வாழ்நாள் பேராசிரியர் போ பாலசுந்தரம் பிள்ளை, கலை பீடாதிபதி பேராசிரியர் ரகுராம், தமிழ்துறை பீடாதிபதி விசாகரூபன் ஆகியோர் பங்கேற்றிருந்தமை குறிப்பிடத்தக்கது.
வளமான நாடு அழகான வாழ்க்கை எனும் இலக்கை அடைந்து நாட்டின் உண்மையான சுதந்திரம் மலர ஓரணியில் திரள்வோம் என்று கடற்தொழில் மற்றும் நீரியல் வளத்துறை அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகரன் தெரிவித்தார். இலங்கையின் எழுபத்தி ஏழாவது சுதந்திர தினத்தை முன்னிட்டு அவர் விடுத்துள்ள அறிக்கையிலேயே இவ்வாறு தெரிவித்துள்ளார்.
தேசிய மறுமலர்ச்சிக்காக அணி திருவள்வோம் எனும் மகுடத்தின் கீழ் இம்முறை சுதந்திர தின நிகழ்வுகளை தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் நடத்துகின்றது. இம்முறை மக்களுக்கு முன்னுரிமை வழங்கியும் சுதந்திர தின நிகழ்வுகள் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளன. செலவுகள் குறைக்கப்பட்டு தேவையற்ற ஏற்பாடுகள் தவிர்க்கப்பட்டிருந்தாலும் சுதந்திர தினத்திற்குரிய கம்பீரமும் அபிமானமும் குறைவான வகையில் அனைத்து ஏற்பாடுகளும் இடம்பெறும். காலனித்துவ ஆட்சியிலிருந்து எமது நாட்டுக்கு சுதந்திரம் கிடைக்க பெற்றிருந்தாலும் எமது நாட்டை மாறி மாறி ஆண்ட தரப்புகளிடமிருந்து மக்களுக்கு சுதந்திரம் கிடைக்கப்பெறவில்லை என்பதே கசப்பான உண்மையாகும். அதனால் தான் எழுபத்தி ஆறு வருட கால சதாப்தத்திற்கு முடிவு கட்டி மக்களால் தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் உருவாக்கப்பட்டது. எனவே எமது ஆட்சியின் கீழ் உண்மையான சுதந்திரம் என்றால் என்ன என்பதை மக்கள் உணர்வார்கள். தேசிய மக்கள் சக்தியின் ஆட்சியின் கீழ் தான் மக்கள் சுதந்திர காற்றை சுவாசிக்கக்கூடிய சூழ்நிலை உருவாகியுள்ளது. எமது ஆட்சியில் நடைபெறும் முதலாவது சுதந்திரம் இது என்பதுடன் சுதந்திர தினம் என்பது மக்களுக்கானது என்பதும் இம்முறையே உறுதியாகியுள்ளது. இன, மத, மொழி, குல பேதங்களுக்கு அப்பால் அனைத்து இன மக்களும் ஓரணியில் திரண்ட சூழ்நிலையில் கொண்டாடப்படும் சுதந்திரம் இதுவென்பது நிச்சயம் இந்த நாள் வரலாற்றில் இடம் பிடிக்கும். வடக்கு, கிழக்கு, மலையகம் என நாட்டில் வாழும் அனைத்து பிரஜைகளும் சமமாகவும் சமத்துவத்துடனும் நடத்தப்பெறுவார்கள் என அந்த அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது.
யாழ்ப்பாண நகரில் வர்த்தக நிலையங்களுக்கு வெளியில் பொருட்களை காட்சிப்படுத்த இருந்த வர்த்தகர்களுக்கு எதிராக போலீசாரால் எச்சரிக்கை துண்டுகள் விநியோகிக்கப்பட்டன. அத்துடன் போக்குவரத்து ஒழுங்குகள் தொடர்பிலும் வர்த்தகர்களுக்கு தெளிவுபடுத்தப்பட்டன. தூய்மையான இலங்கை செயற்திட்டத்தின் ஒரு அங்கமாக யாழ்ப்பாணம் மாநகர சபையின் ஏற்பாட்டில் யாழ் நகர பகுதி வர்த்தகர்களுக்கு விழிப்புணர்வூட்டும் நடவடிக்கை இன்று திங்கட்கிழமை முன்னெடுக்கப்பட்டது.
இந்த நிகழ்வில் வடக்கு மாகாண ஆளுநர் ந வேதநாயகன், யாழ் மாநகர சபை ஆணையாளர் கிருஷ்ணேந்திரன், யாழ் மாவட்ட பிரதி பொலிஸ் மா அதிபர் காளிங்க ஜெயசிங்க, யாழ் பிராந்திய சிரேஷ்ட போலீஸ் அத்தியட்சகர் ஜெயமகா ஆகியோரும் கலந்து கொண்டனர். யாழ்ப்பாண நகரிலுள்ள வர்த்தக நிலையங்களின் முன்பாக பொருட்களை வைத்து விற்பனை செய்ய வேண்டாம் எனவும், வர்த்தக நிலையத்தின் முன்பாக உள்ள வடிகால்களை துப்புரவாக வைத்திருப்பது அந்தந்த வர்த்தக நிலைய உரிமையாளர்களின் பொறுப்பு எனவும் யாழ் மாநகர சபை ஆணையாளர் வர்த்தக நிலைய உரிமையாளர்களுக்கு சுட்டிக்காட்டினார். வர்த்தக நிலையங்களில் குப்பைகளை சேர்த்து வைக்குமாறு தினமும் இரு தடவைகள் யாழ் மாநகர சபையால் அவை பெற்றுக் கொள்ளப்படும் என்றும் வர்த்தகர்களுக்கு அறிவுறுத்தினார். அதேபோன்று வர்த்தக நிலையங்களுக்கு முன்பாக வாகனங்களை நிறுத்துவதை அனுமதிக்க வேண்டாம் என போலீசார் அறிவுறுத்தினர். எதிர்காலத்தில் யாழ்ப்பாணம் ஆஸ்பத்திரி வீதியில் கடைகளுக்கு பொருட்களை இறக்குவதற்கான நேரத்தை வர்த்தமானியில் பிரசுரிப்பதற்கும் நகரின் சில வீதிகளை ஒழுங்கு வழியாக்குவதற்கும் இதன்போது ஆலோசிக்கப்பட்டது. மேலும் யாழ்ப்பாணம் மத்திய பேருந்து நிலையத்தை சூழவுள்ள பகுதிகளையும் வடக்கு மாகாண ஆளுநர் பார்வையிட்டார். பேருந்து நிலையத்தை சுற்றி உட்புறமாக அமைக்கப்பட்டுள்ள கடைகளை அகற்றுவதற்கான நடவடிக்கைகளை எடுக்க வேண்டும் என ஆளுநர் இதன்போது சுட்டிக்காட்டினார்.
அரசாங்கம் வடக்கு கிழக்கிலுள்ள விவசாயிகளின் பிரச்சினைகளுக்கு இதுவரை உரிய தீர்வை பெற்றுக் கொடுக்கவில்லை என்றும் பல்வேறு பாதிப்புகளுக்கு மத்தியில் விவசாய செய்கையை முன்னெடுத்துள்ள விவசாயிகளின் நெல்லுக்கு உரிய நிர்ணய விலையை தீர்மானிக்க அரசாங்கம் துரித நடவடிக்கைகளை மேற்கொள்ள வேண்டும் எனவும் பாராளுமன்ற உறுப்பினர் செல்வம் அடைக்கலநாதன் தெரிவித்துள்ளார். மன்னாரில் உள்ள அலுவலகத்தில் இன்று திங்கட்கிழமை காலை இடம்பெற்ற ஊடக சந்திப்பின் போதே அவர் இவ்வாறு தெரிவித்தார்.
அரசாங்கம் தொடர்ந்தும் விவசாயிகள் மீது கருணை காட்டவில்லை என்ற குற்றச்சாட்டு முன்வைக்கப்படுகின்றது. விவசாயிகள் தொடர்ச்சியாக ஏற்படுகின்ற இயற்கை அனர்த்தத்தினால் பாரிய அழிவுகளை சந்திக்கின்றனர். எனினும் தமது பாதிப்பிற்கு நியாயமான தீர்வை தர வேண்டும் என்று கோரிக்கை விடுக்கும் அதே நேரம் அரசாங்கம் விவசாயிகளின் நெல்லின் விலையை நிர்ணயம் செய்யும் நிலையில் அவரது சிந்தனைகள் இருக்கவில்லை என்பதை குறிப்பிட விரும்புகின்றேன். பொறுப்பான அமைச்சர் நெல்லின் நிர்ணய விலையை அறிவிப்பதாக கூறுகின்ற அதே நேரம் அனுராதபுரம் மற்றும் ஏனைய பகுதிகளில் நெல் அறுவடை முடிந்த பின்னரே நெல்லுக்கு நெர் விலை நிர்ணயம் தாம் தெரிவிப்பதாக கூறியுள்ளார். அனுராதபுரத்தில் உள்ள விவசாயிகள் மாத்திரமே விவசாயிகள் என்றும் வடக்கு கிழக்கில் உள்ள விவசாயிகளை விவசாயிகள் போல் தெரியவில்லையா எனவும் அவர்கள் கேள்வி எழுப்பியுள்ளார்.
தென்னிலங்கைக்கான நிர்ணய விலையை அரசாங்கம் குறைவாக நிர்ணயிக்க உள்ளதாக அறிகின்றோம். இதனால் விவசாயிகள் விவசாயத்திற்காக செலவு செய்த முதலீடுகளை மீள பெற்றுக்கொள்ள முடியாத நிலை ஏற்படும். எனவே அரசாங்கம் விவசாயிகள் நட்டத்தை எதிர்நோக்காத வகையில் கூடிய விலை நிர்ணயத்தை நிர்மாணிக்க வேண்டும். அவ்வாறு செல்ல செய்யவில்லை என்றால் ஏனைய தனியார் நெல் நிறுவனங்கள் செய்வார்கள். அரசாங்கத்தை விட மிகவும் மோசமாகவே நெல்லை பெற்றுக்கொள்ள விலையை அவர்கள் தீர்மானிப்பார்கள். எனவே கூடிய அளவிலான விலையை நெல்லுக்கு அரசாங்கம் தீர்மானிக்கின்ற போது தனியார் நெல் கொள்வனவு செய்பவர்களும் கூடுதலான விலைக்கு நெல்லை கொள்வனை செய்வார்கள். விவசாயத்திற்காக விவசாயிகள் வங்கிகளில் கடனை பெற்றும் நகைகளை வங்கியில் அடமானம் வைத்தும் பணத்தை பெற்று விவசாயத்தை முன்னெடுத்துள்ளனர். வறுமை கோட்டின் கீழ் உள்ள விவசாயிகளை நாங்கள் தூக்கி விடுவதாக இருந்தால் அவர்களின் நெல்லுக்கான உரிய விலையை நிர்ணயிக்கப்பட வேண்டும். எனவே புதிய அரசாங்கம் சாட்டுப்போக்கு கூறாமல் நெல்லின் விலையை நிர்ணயம் செய்து அழிவிலிருந்து கொண்டு கொண்டுள்ள விவசாயிகளை தூக்கிவிட வேண்டும் என்பதே எமது கோரிக்கையாக உள்ளது என அவர் தெரிவித்தார்.
இலங்கை கடற்பரப்பில் அத்துமீறி நுழைந்து மீன்பிடியில் ஈடுபட்ட நிலையில் கைது செய்யப்பட்ட பத்து இந்திய மீனவர்களையும் எதிர்வரும் பதினேழாம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்குமாறு மன்னார் நீதிமன்றம் இன்று திங்கட்கிழமை உத்தரவிட்டது. இலங்கை கடற்பரப்பில் அத்துமீறி நுழைந்து மன்னாருக்கு தெற்கு கடற்பரப்பில் இழுவை படகு ஒன்றில் மீன்பிடித்துக் கொண்டிருந்த பத்து இந்திய மீனவர்கள் இன்று திங்கட்கிழமை அதிகாலை இலங்கை கடற்பரப்பில் வைத்து கடற்படையினரால் கைது செய்யப்பட்டனர்.
கைது செய்யப்பட்ட இந்திய மீனவர்கள் தாழ்வுபாடு கடற்படை முகாமில் ஒப்படைக்கப்பட்டு விசாரணைகளின் பின்னர் மன்னார் மாவட்ட கடற்றொழில் நீரியல் வளத்துறை திணைக்கள அதிகாரிகளுடன் ஒப்படைக்கப்பட்டுள்ளனர். கடற்றொழில் நீரியல் வளத்துறை அதிகாரிகள் விசாரணைகளின் பின்னர் இன்று திங்கட்கிழமை மதியம் மன்னார் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தினர். இதன்போது விசாரணைகளை மேற்கொண்ட மன்னார் பதில் நீதவான் குறித்த மீனவர்களை எதிர்வரும் பதினேழாம் திகதி வரை விளக்கமறியலில் வைக்க உத்தரவிட்டுள்ளார்.
இலங்கையிலிருந்து ஆங்கிலேயர் வெளியேறிய தினம் என்பது தமிழர்களின் சுயநிர்ணய உரிமையை முழுமையாக பறிக்கப்பட்ட நாளாகவே அமைந்தது. அதனால் தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டாம் ஆண்டிலிருந்து இன்று வரை இலங்கை தீவில் இனப்பிரச்சனை என்பது தீர்க்கப்படாத ஒன்றாக தொடர்கிறது என வடக்கு மாகாண சபை முன்னாள் உறுப்பினர் சபா குகதாஸ் தெரிவித்துள்ளார்.
தமிழர்களை பொறுத்தவரை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டில் இலங்கை சுதந்திர தினம் என்பது கரிநாள், அதில் மாற்று கருத்து கிடையாது. இந்த நிலை மாற வேண்டுமாக இருந்தால் தேசிய இனப்பிரச்சினைக்கு சிங்கள ஆட்சியாளர்கள் உண்மையான தீர்வை வழங்குவதன் மூலமே இலங்கை தீவில் உண்மையான சுதந்திர தினத்தை அனைத்து மக்களும் உணர முடியும். தேசிய இனப்பிரச்சினைக்கு இதய சுத்தியுடன் ஆட்சியாளர்கள் தீர்வினை பெற்றுக் கொடுக்காது எளிமையாக சுதந்திர தினத்தை கொண்டாடுதல் மற்றும் ஜனாதிபதி சாதாரண மக்களுடன் அமர்ந்திருந்து படம் காட்டுதல் போன்றன சிறுவர்களுக்கு மிட்டாய் கொடுத்து ஏமாற்றுவது போலவே அமையும் என எனவே நாடு உறுதியாக முன்னோக்கி பொருளாதார மற்றும் அபிவிருத்தி ரீதியாக நகர வேண்டுமாயின் சகல இன மக்களும் ஏற்றுக்கொள்ளக்கூடிய வகையில் சுதந்திர தினம் மாற்றப்பட வேண்டும் என தெரிவித்தார்.
தொடர்வது வெளிநாட்டு செய்தி. அல்பேனியாவில் தடுத்து வைக்கப்பட்டிருந்த அகதிகள் மீண்டும் இத்தாலிக்கு அழைத்துச் செல்லப்பட்டுள்ளனர். ரோம், பங்களாதேஷ், எகிப்து உள்ளிட்ட நாடுகளிலிருந்து ஏராளமானோர் அகதிகளாக ஐரோப்பிய நாடுகளுக்கு குடியேறுகின்றனர். ஆனால் இந்த அகதிகள் குடியேற்றத்தால் அங்கு சட்டம் ஒழுங்கு கடுமையாக பாதிக்கப்படுகின்றன.
இதனை கட்டுப்படுத்த எல்லை பகுதிகளில் ஐரோப்பிய நாடுகள் கண்காணிப்பை தீவிரப்படுத்தியுள்ளன. இதற்கிடையே கடந்த ஆண்டு சுமார் அறுபத்தி ஆறாயிரம் பேர் அகதிகளாக இத்தாலியில் குடியேறியுள்ளனர். எனவே அகதிகள் குடியேற்றத்தை தடுக்க அந்த நாட்டு அரசாங்கம் கடுமையான நடவடிக்கை மேற்கொண்டு வருகின்றது. அந்த வகையில் இத்தாலிக்குள் நுழைய முயன்ற ஐம்பது பேரை கைது செய்ய அந்த நாட்டின் கடலோர போலீசார் அல்பேனியாவில் உள்ள அகதி முகாமில் தங்க வைத்துள்ளனர். பின்னர் அங்கிருந்து அவர்களை நாடு கடத்த அரசாங்கம் முடிவு செய்தது. ஆனால் அவர்களை நாடு கடத்துவதற்கு தடை விதித்து இத்தாலி நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. இதனை அடுத்து அல்பேனியாவில் இருந்து சுமார் ஐம்பது அடகு அகதிகள் படகு மூலம் இத்தாலிக்கு கொண்டு செல்லப்பட்டுள்ளனர்.
தொடர்வது வெளிநாட்டு செய்தி. இளைஞர்களுக்கு வலுவூட்டவும் மாணவர்களுக்கு இடையேயான விளையாட்டு பண்பையும் ஆற்றலையும் ஊக்குவிக்கவும் இலங்கையின் புகழ்பெற்ற தமிழ் பாடசாலைகளான இந்து கல்லூரி கொழும்பு மற்றும் யாழ்ப்பாணம் இந்து கல்லூரிகளுக்கு இடையேயாக நடத்தப்பட்டு வரும் இந்துக்களின் சமர் என வர்ணிக்கப்படும் வரலாற்று சிறப்புமிக்க வருடாந்த கிரிக்கெட் போட்டியானது எதிர்வரும் ஏழாம் மற்றும் எட்டாம் தேதிகளில் யாழ்ப்பாணம் இந்து கல்லூரி மைதானத்தில் நடைபெறவுள்ளது. இது தொடர்பான விளக்கம் அளிக்கும் ஊடகவியலாளர் மாநாடு கடந்த வெள்ளிக்கிழமை மாலை கொழும்பு தமிழ் யூனியன் விளையாட்டுக் கழகத்தின் பி சாரா சர்வதேச விளையாட்டரங்க மைதானத்தில் நடைபெற்றது.
இந்த நிகழ்வில் இந்துக்களின் பெருஞ்சமரின் பிரதான அனுசரணையாளர்களான ஜனசக்தி குழுமத்தின் நிறுவனரும் தலைவருமான சந்திரா ஷாப்டர் மற்றும் குழுமத்தின் தலைமை சந்தைப்படுத்தல் அதிகாரி சாமிக டி சில்வா ஆகியோர் அனுசரணையாளர்களாகவும், யாழ்ப்பாணம் இந்து கல்லூரியின் சார்பாக பழைய மாணவர் சங்கத்தை பிரதிநிதித்துவப்படுத்தி வசந்தன், கிரிசாந்த் மற்றும் சுலக்சன் ஆகியோரும், இந்து கல்லூரி கொழும்பு சார்பாக பழைய மாணவர் சங்க தலைவரை பிரதிநிதித்துவப்படுத்தி இளங்கோ, ரத்னசபாபதி, அருள்மொழி மற்றும் நவகுமார் ஆகியோரும் கலந்து கொண்டனர். இதன்போது ஊடகங்களுக்கு கருத்து தெரிவித்த இந்துக்களின் தலைவர் பெரும் சமரின் பிரதான அனுசரணையாளரான ஜனசக்தி குழுமத்தின் நிறுவனரும் தலைவருமான சந்திரா சாப்டர், இலங்கை இளைஞர்களை தயார்படுத்துவதிலும் மீட்சியுடனான சமூகங்களை கட்டியெழுப்புவதிலும் விளையாட்டு முக்கிய பங்காற்றுகின்றது. இந்த வரலாற்று முக்கியத்துவம் வாய்ந்த போட்டித் தொடருடன் தொடர்ச்சியாக மூன்றாவது வருடமாகவும் பங்காண்மையை ஏற்படுத்தியுள்ளதையிட்டு நாம் பெருமை கொள்கின்றோம். இலங்கையின் இளைஞர்களுக்கு வலுவூட்டல் மற்றும் இலங்கையின் உயர்வான கலாசார பாரம்பரியங்களை பேணுதல் போன்ற எமது நோக்கங்களுடன் இந்த அனுசரணை சிறந்த வகையில் பொருந்துவதாக அமைந்துள்ளது.
என தெரிவித்தார். மேலும் இவ்வு இந்த சந்திப்பினூடாக யாழ்ப்பாணம் இந்து கல்லூரி சார்பாகவும் இந்து கல்லூரி கொழும்பு சார்பாகவும் இந்துக்களின் பழைய மாணவர்கள் சங்கத்தினரால் கருத்துக்களும் பரிமாறப்பட்டன. இந்த நிகழ்வின் இறுதியில் பிரதான அனுசரணையான ஜனசக்தி குழுமத்தினால் அனுசரணைக்கான காசோலையும் வழங்கி வைக்கப்பட்டமையும் குறிப்பிடத்தக்கது.
இத்துடன் வடலியின் இரவு நேர பிரதான செய்திகள் நிறைவு பெறுகின்றது. செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள Vadali Media இணையதளத்தினூடாக இணைந்து கொள்ளுங்கள். வணக்கம்.